இன்றைக்கு மாண்புமிகு தமிழகத்தின் எதிர்கட்சி தலைவரும் கழக பொதுச்சேய அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிழங்க கோவை மாநகர் மாவட்ட கழகம் சார்பாக இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் மின்சார கண்டன ஆர்ப்பாட்டத்தை வெகு சிறப்பாக நடத்தி இன்று தமிழக மக்களுக்காக பாடுபடக்கூடிய ஒரே இயக்கம் என்ன யார் என்றால் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் இந்த இயக்கத்தின்பால் தான் இன்று மக்கள் வெகுண்டெழுந்து உள்ளார்கள் எப்பொழுது திமுக ஆட்சி வரும் நமக்கெல்லாம் விடிவு காலம் வரும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அவருடைய பிரதிப பிரதிபலிப்பாகத்தான் எங்களுடைய கழக பொதுச்செயலரும் தலைமை நிலைச் செயலாளர் அன்பு எஸ் எஸ்பி வேலுமணி அவர்கள் முயற்சியால் இன்று தமிழகம் எங்கும் தொட்டியெல்லாம் மின்சார உயர்வை கண்டித்து இன்று நடைபெறுகிறது இந்த கூட்டம் மின் கட்டண பாதிப்பு உங்களுக்கே அது தெரியுமா தெரியாதா இல்லை வேணும் என்று கேட்கிறீர்களா எனக்கு தெரியல மின் கட்டண உயர்வு சாதாரண ஏழை மக்கள்லேருந்து உயர்ந்த ம மனிதன் வரைக்கும் அத்தனை பேர்த்துக்கும் இந்த மின்கட்டணம் பயங்கரமான பாதிப்பு இருக்குது அதுக்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்ல வேண்டுமென்றால் அங்கேயே சொன்னேன் நேற்றைக்கு ஒரு தினம் நான் இரண்டு மணி நேரம் என் வீட்டில் பகலில் இருந்தேன் அப்பொழுது திடீர்னு செய்தி பார்க்கலான்னு டிவியை ஓப்பன் பண்ணுன்னா டிவி ஓடலாம் ஏன் ஓடலைன்னு கேட்டால் கரண்ட்டு போய் மூணு மணி நேரம் ஆச்சின்னு என் ஒய்ஃபு திட்டினது தான் எனக்கு மிச்சம் இதுதான் ஒவ்வொரு வீட்டிலும் இன்றைய நிலைமை தொழிற்சாலைகள் இன்று பயங்கரமாக நஷ்டத்தில் இயங்குகிறது ஒவ்வொரு முறையும் ஏதோ போனஸ் கொடுப்பதை போல் ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க எட்டு மு பத்து பெர்சன்ட்டுப்பாங்க பத்து பெர்சன்ட் பதினஞ்சு அதைப் போல் இன்றைய விடிய விடியா திமுக அரசு மூன்று ஆண்டு காலத்தில் மூன்று முறை போனஸ் போட்டாங்க அது என்னங்க விக்கிரவாண்டி தேர்தல் வரும்போது உங்களுக்கு இந்த மின்சார கட்டணம் தெரியலையா மின்சாரம் எலெக்ஷன் முடிஞ்சு ஓட்டு போட்ட கைக்கு எவ்வளோ பெரிய மோதிரத்தை கொடுத்துருக்கீங்க இன்றைக்கி தமிழ்நாடு மக்கள் எல்லாம் அல்லலோப்படுறாங்க எதை இதை உயர்த்துவீங்க வரி என்பது தமிழகத்தில் அத்தனை வரி உயர்த்தியாச்சு பருப்பு விலை காய்கறி விலை கடுகு சீரம் விலை எதுவுமே எந்த குறையில்லை இன்றைக்கி சாதாரண ஒரு பாமர மக்கள் குடும்பம் நடத்தன்னா இன்றைக்கி இருபதாயிரம் ரூபாய் இருந்தால் தான் அவன் குடும்பம் நடத்த முடிய சூழ்நிலைக்கு இந்த விடியா திமுக அரசு நிலை இருக்கிறது இந்த ஆட்சியை வெகு விரைவில் தமிழகத்தை விட்டு அகற்ற வேண்டும் என்று நாங்கள் மட்டுமல்ல பொதுமக்கள் தமிழகத்தில் உள்ள அத்தனை எட்டு கோடி தமிழர்களும் இன்று இந்த ஆட்சி போக வேண்டும் வீட்டுக்கு போக வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார் அந்த பேருக்கு ஆ அதை கேட்டிங்க நல்ல கேள்வி பேருந்தில் ஒரு பாம நமக்கு இப்போ கோயம்புத்தூர் இருக்குது பொள்ளாச்சியிலேருந்தோ மதுரையிலேருந்தோ இல்லை ஈரோட்டில் இருந்து இந்த டவுன் பஸ்ஸு எங்கே போகணுன்னு அதில் எழுதியிருக்கோம் இந்தந்த இடங்களுக்கு செல்லும் பஸ்ஸுன்னு எதாவது ஒரு பஸ்ஸில் அந்த அவன் போகிற வேகத்துக்கு எங்கேயா நீங்கள் பார்க்க முடியுதா அந்த முன்னாடி தலை மாட்டில் எழுதியிருக்க அந்த ஒரு தான் மீதி பூராமே விளம்பரம் ஏன் இவங்க விளம்பரம் அக்கறை இல்லையா அதுக்கான வருமானம் அழகாக வருகிறது அப்போவும் என்னடான்னா போக்குவரத்துறை அமைச்சர் நஷ்டத்தில் என்கிறது போக்குவரத்து அடுத்து இன்னும் ஒரு ஒரு பத்து நாட்களில் போக்குவரத்து இது டிரான்ஸ்பர் இது என்ன சாரி டிரான்ஸ்போர்ட்டுக்கும் விளையாற்ற போகிறாங்க பஸ் கட்டணத்தை கண்டிப்பாக உயர்த்த இதை நான் எதிர்பார்த்து நாங்கள் இருக்கிறோம் கண்டிப்பாக மக்களுக்கு பால் விலை உயர்த்தியாச்சு கரண்ட்டுக்கு விலை உயர்த்தியாச்சு பருப்பு பாமாயில் எல்லாத்தையும் உயர்த்தியாச்சு இதில் இன்னும் ஒரு சந்தேகம் இப்போ என்னன்னா ரேஷன் கடையில் பாமாயில் பருப்பு எல்லாம் கொடுக்க மாட்டாங்க போல தெரியுது மூணு மாதமாக கொடுக்கல இப்போ கொடுக்குறேன் அப்போ கொடுக்குறேன் ஆய்வு நடத்துகிறாங்க இன்றைக்கி சிறு குறு தொழில் பாருங்கள் எவ்வளோ கஷ்டத்தில் ஓடு நாள் ஓடாட்டாலும் பதினேழாயிரம் முப்பத்தாயிரம் அவன் என்னங்க அவன் தொண்டட்டி தாலியை விற்றா கட்ட முடியும் இன்னைக்கு பாமர மக்கள் உயர வேண்டுமென்றால் சிறு குறு தொழில் உயர வேண்டும் அது நல்ல முறையில் ஓடினா தான் ஏழை எளியவ அதை பசியார இல்லாமல் கா கஞ்சி குடிப்பான் அவங்களெல்லாம் முடக்கினதுனால இன்றைக்கி அதர் ஸ்டேட்லேருந்து இன்றைய தொழிலதிபர்கள் வேறு ஸ்டேட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஆறில் இதே நிலமை வந்தது அம்மா ஆட்சி வந்ததுக்கு பின்னால் தான் மின்மிகை மா மாநிலமாக கொண்டு வந்ததுக்கு போனால் அத்தனை தொழிலதிபர்களும் இன்னும் தமிழ்நாட்டை நோக்கி வந்தாங்க இப்போ பழையபடி தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை தொழிலும் வேறு மாநிலத்துக்கு செல்வதற்கு ரெடியாக இதுக்கு காரணம் என்ன மின்சார கட்டணம் மின்சார கட்டணம் ஒரு கழுத்தை நெருக்காது நான் என்னோட நடைப்பயிற்சிக்கு வருகிறார்கள் சிறு குறு தொழில் தொழிலதிபர்கள்லாம் தன்னுடைய தொழிலை முடக்கிவிட்டு வேலைக்கு போகலாமா என்று நினைக்கிறார் எத்தனையோ கம்பெனிகள் விலைக்கு வருகிறது ரியல் எஸ்டேட் அதிபர்கள் அதை வாங்கி சைட்டு போடுறாங்க அந்த பொருள்கள்லாம் காய்நாங்கடைக்கு செல்லுகின்றன இந்த நிலைமைக்கு உருவாக்குனது யார் தமிழக ஸ்டாலின் அரசு தான் ஆகையினால் இந்த அரசு வெகு விரைவில் வீட்டுக்கு போனால் தமிழகத்துக்கு கூடிய விரைவில் அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையில் விடிவு காலம் வரும் வரும் என்பதை இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மூலமாக தெரிவித்துக் கொள்வோம்